ஒன்டாரியோ அரசானது அண்மை காலங்களிலே போக்குவரத்து கொள்கையில் மிக முக்கியமான ஒரு மாற்றமாக ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான தகுதி விதிகளை இறுக்கமாக்கி இருக்கின்றது. அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அறிமுகப்படுத்தப்பட்ட Fighting Delays Building Faster Act Bill sixty எனப்படுகின்ற சட்டத்தின் மூலமாக மாகாணமானது ஓட்டுநர் உரிமம் பெறுவதை ஒருவரின் வதிவிட தகுதி, குடியேற்ற நிலை மற்றும் சட்டபூர்வமான வேலை அங்கீகாரம் ஆகியவற்றுடன் நேரடியாக இணைக்க இலக்கு வைத்திருக்கின்றது. அதாவது residency permit, immigrancy immigration status, legal work authorisation இந்த மூன்றையும் ஒன்றாக இணைக்கின்ற வகையிலே அது இலக்கு ஒன்றை வைத்திருக்கின்றது. மேலும் சாலை பாதுகாப்பை வலுப்படுத்தவும், குடும்பங்களை பாதுகாக்கவும் மற்றும் நேர்மையான ஓட்டுநர்களுக்கு ஆதரவளிக்கவும் ஒன்டாரியோ எடுக்கின்ற நடவடிக்கைகளில் ஒன்றாக இது பார்க்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மசோதாவினுடைய ஷெட்யூல் ஃபைவ், அதாவது ஹைவே டிராபிக் ஆக்ட் திருத்தங்களின் அடிப்படையிலே மினிஸ்டர் ஆஃப் டிரான்ஸ்போர்டேஷன் இனி சில புதிய அதிகாரங்களை பெறுவார். அதன் மூலமாக போக்குவரத்து அமைச்சரானவர் ஒரு விண்ணப்பதாரியின் விசா, வேலை அனுமதி அல்லது வதிவிட தகுதியை சரிபார்ப்பதற்கு புதிய அதிகாரங்கள் வழங்கப்படுகிறது. இதிலே செக்ஷன் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஒன்னின் படி ஒரு உரிமத்தை வழங்குவதற்கு அல்லது புதுப்பிப்பதற்கு முன் ஒரு விண்ணப்பதாரர் பின்வரும் ஆதாரங்களை அமைச்சருக்கு வழங்க வேண்டும். அதிலே முதலாவது விடயம், அந்த நபர் ஒன்டாரியோவிலே வசிப்பவராக இருக்க வேண்டும், அதாவது ரெசிடென்ட் ஆஃப் ஒன்டாரியோ. அடுத்த விடயம், கனடாவால் அந்த நபரின் பிரசன்னம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பிரசன்னமாக இருக்க வேண்டும், அதாவது சட்ட ரீதியாக அவர் கனடிய சட்டத்திற்கு இணங்க கனடாவுக்குள்ளே இருப்பதற்கான அனுமதி இருக்க வேண்டும். அடுத்தது பார்த்தமாக இருந்தால் பரிந்துரைக்கப்பட்ட உரிம வகுப்புகளுக்கு அந்த நபர் கனடாவில் சட்டபூர்வமாக வேலை செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவர் தனது சட்டபூர்வ இருப்பை அல்லது வேலை தகுதியை நிரூபிக்க தவறினால் விண்ணப்பங்களை நிராகரிக்கும் அதிகாரத்தை இந்த சட்டம் அமைச்சருக்கு வழங்குகிறது. மேலும் இதிலே நான்கு முக்கிய மாற்றங்களும் வந்திருக்கின்றது. அதிலே முதலாவதை பார்த்தமாக இருந்தால் அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் விசா மற்றும் வேலைவாய்ப்பு அனுமதியானது சரிபார்க்கப்படும். அதாவது விண்ணப்பதாரர்கள் தாங்கள் கனடாவின் சட்டபூர்வமான குடிமக்களாக அல்லது நிரந்தர பதிவாளர்களாக அல்லது செல்லுபடியாகும் வேலை அல்லது படிப்பு அனுமதி பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அனைவரும் வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். குடியேற்ற ஆவணங்கள் கூட்டாட்சி டேட்டாபேசஸுடன், அதாவது பெடரல் டேட்டாபேசஸுடன் ஒப்பிடப்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல விசிட்ட விசாசிலே வருபவர்களுக்கு வணிக ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது சில தற்காலிக பார்வையாளர்கள், அதாவது டெம்பரரி விசிட்டர்ஸ், சோதனைகளில் தேர்ச்சி பெற்றால் வணிக உரிமங்களை, அதாவது கிளாஸ் ஏ அல்லது டி ஐ பெற முடியும். ஆனால் இந்த புதிய விதியானது இதை வெளிப்படையாக தடை செய்கிறது. செல்லுபடியாகும் வேலை அங்கீகாரம் உள்ளவர்கள் மட்டுமே, உதாரணமாக ஓபன் ஒர்க் பெர்மிட்ஸ் அல்லது எம்ப்ளாயர் ஸ்பெசிபிக் பெர்மிட்ஸ், இந்த கேட்டகரிக்குள்ளே வருபவர்கள் மட்டும்தான் வணிக வகுப்பு லைசன்ஸ்களை பெறுவதற்கு தகுதி பெறுவார்கள். அடுத்த விடயம் பார்த்தமாக இருந்தால் நான் ரெசிப்ரோக்கல் கண்ட்ரீஸில் இருந்து வருகின்ற வெளிநாட்டு உரிமங்களை தானியங்கி முறையிலே நிறுத்துவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜப்பான் போன்ற சில நாடுகளுடன் ஒன்டாரியோ பரஸ்பர ஒப்பந்தங்களை கொண்டுள்ளது. இந்த புதிய கட்டமைப்பின் கீழ் முறையான பரஸ்பர ஒப்பந்தம் இல்லாத நாடுகளால் வழங்கப்படுகின்ற உரிமங்களுக்கான தானியங்கி மாற்றமானது, அதாவது ஆட்டோமேட்டிக் கன்வர்ஷன் ஆனது முடிவுக்கு வரும். மேலும் அவர்கள் ஒன்டாரியோவின் எழுத்து மற்றும் சாலை சோதனைகளில் தேர்ச்சி பெற வேண்டியது கட்டாயம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் கிளாஸ் ஏ உரிமத்திற்கு முன் ஒரு வருட கனேடிய ஓட்டுநர் அனுபவமும் அவசியம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது டிராக்டர் ட்ரெய்லர்கள் மற்றும் பெரிய ட்ரக்குகளை ஓட்டுவதற்கு தேவையான கிளாஸ் ஏ உரிமத்தை பெறுவதற்கு தகுதி பெறுவதற்கு முன் ஓட்டுநர்கள் ஒரு ஆண்டிற்கு, அதாவது ஒரு முழு ஆண்டுக்கு கனேடிய ஓட்டுநர் அனுபவத்தை நிறைவு செய்திருக்க வேண்டும் என்று ஒன்டாரியோ விரைவில் கோர இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது பெரும் இறுக்கமான நடைமுறையாக மாற இருக்கின்றது. இந்த மாற்றங்கள் ஏனென்று பார்த்தோமாக இருந்தால் போக்குவரத்து அதிகாரிகள், சாலை பாதுகாப்பு, மோசடி தடுப்பு மற்றும் நேர்மைத்தன்மை போன்ற பல முக்கிய காரணங்களின் காரணமாக இந்த மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக கூறியிருக்கிறார்கள். முக்கியமாக கேர்பிங் லைசன்ஸ் ஃப்ராட், அதாவது உரிம மோசடியை கட்டுப்படுத்துதல், குடியேற்ற மற்றும் வேலை நிலையை சரிபார்ப்பது, போலி ஆவணங்களை தடுப்பதற்கு நிச்சயமாக உதவும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல சட்டபூர்வமாக வேலை செய்யக்கூடிய ஓட்டுநர்கள் மட்டுமே இனி வணிக உரிமங்களை கொண்டிருப்பதை இது உறுதி செய்கிறது. ஆகவே சட்டபூர்வ தொழிலாளர்களுக்கான வேலைகள் பாதுகாக்கப்படும். அதே போல சாலை பாதுகாப்பு பாதுகாப்பும் வலுப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய வானிலை அல்லது நெடுஞ்சாலை நிலைமைகளுக்கு பழகும் முன் புதியவர்கள் மதிப்புமிக்க அனுபவத்தை பெறுவதை இது உறுதி செய்யும். இதிலே யாரெல்லாம் பாதிக்கப்படுவார்கள் என்று பார்த்தோமாக இருந்தால் முதலிலே புதியவர்கள் மற்றும் தற்காலிக குடியிருப்பாளர்கள், படிப்பு அல்லது வேலை அனுமதியிலே உள்ளவர்களும் உரிமத்திற்கு விண்ணப்பிக்கும் போது அல்லது புதுப்பிக்கும் போது செல்லுபடியாகும் ஆவணங்களை வைத்திருக்க வேண்டும். விசிட்டர்ஸ் வந்து வணிக உரிமங்களை இனிமேல் பெறவே முடியாது. ஆகவே புதிதாக வந்திருப்பவர்களும் அகதி அடிக்கலாம் என்று பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் புதிய ஆப்பு வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ட்ரக்கிங் மற்றும் லாஜிஸ்டிக் தொழிலிலே ஈடுபடுபவர்களுக்கும் வந்து ஒரு நெருக்கடி நிலை ஒன்று வந்திருக்கின்றது. ஆகவே இதிலே இந்த பயிற்சி வள பயிற்சிகளை வழங்குகின்ற பள்ளிகள் தற்போது ஒரு மிகப்பெரிய ஒரு அடியை எதிர்நோக்குவார்கள். அவர்களுக்கு புதிய மாணவர்கள் கிடைப்பது குறைவாக இருக்கும். ஸோ இந்த விதிகள் வந்து எப்போது நடைமுறைக்கு வரும் என்று பார்த்தோமாக இருந்தால் இவை வந்து தற்போது ஒன்றிய சட்டமன்றத்திலே இருக்கின்றது. இது ராயல் அசெண்டை பெற்றவுடன் இந்த விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்கத்திலே செயற்படுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள். முடிந்த அளவிற்கு உங்களுடைய ஓட்டுநர் உரிம தேவைகளை விரைவிலே நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் காலத்தை பிந்த விடுவது நிச்சயமாக உங்களுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே முடிந்த அளவிற்கு வேகமாக உங்களுடைய ஓட்டுநர் உரிமங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போல இந்த செய்தியை வந்து உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் பகிர்வதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் ஒரு முக்கியமான விடயத்தையும் தெரிவிக்க வேண்டும். பல நேயர்கள் நம்மிடம் வேலைவாய்ப்பு செய்திகளை மீண்டும் தர வேண்டும் என்று சொல்லி வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொண்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் தற்போதைக்கு அதை வழங்க முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது.
என்ன காரணம் என்று சொன்னால், கனடிய சட்ட விதிகளின்படி வேலைவாய்ப்பு தகவல்களை ஒரு இணையதளம் வழங்குகின்ற போது நீங்கள் அந்த வேலைவாய்ப்பு மோசடியானதாக இருக்கும் பட்சத்திலே அதை ரிப்போர்ட் செய்வதற்கான ஒரு ஆப்ஷனை கொடுக்க வேண்டும். ஆகவே அதை தருகின்ற போது சில நேரங்களிலே நீங்கள் யாராவது ரிப்போர்ட் செய்தாலும் கூட நாங்கள் எடுக்கின்ற அந்த, அதாவது நமக்கு கிடைக்கப்பெறுகின்ற வேலைவாய்ப்புகளினுடைய ஒரிஜினல் லிங்க்ஸ் வந்து டிலீட் ஆகியே இருக்கும். ஸோ உங்கள் சார்பிலே நாங்கள் ரிப்போர்ட் செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் அது சில நேரங்களிலே சாத்தியமில்லாததாக இருக்கின்றது. ஆனால் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நாங்கள் வழங்குகின்ற போது அந்த அரசினுடைய சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. அதன் காரணமாக அதை தருவதிலே இருக்கின்ற நடைமுறை சிக்கல்கள் காரணமாக நாங்கள் அதை தருவதை நிறுத்தி இருக்கின்றோம். தற்காலிகமாக அதை நிறுத்தி இருக்கின்றோம். விரைவிலே வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான ஒரு தனி இணையதளத்தை முடிந்தால் ஆரம்பித்து அதிலே தருவதற்கு முயற்சிப்போம். ஆனால் இப்போதைக்கு யூடியூப் தளத்தின் ஊடாக நாங்கள் அதை தருவது சாத்தியமில்லாததாக இருக்கின்றது. நீங்கள் விரும்பினால் கனேடிய அரச இணையதளங்களிலே இந்த வேலைவாய்ப்பு செய்திகளை பார்த்து கொள்ளுங்கள். அதில் நீங்கள் கனடாவிலே இருந்து கூகுள் போன்ற தேடுபொறி தளங்களின் ஊடாக கனடாவினுடைய வேலைவாய்ப்புகள் என்று தேடினால் உங்களுக்கு நிச்சயமாக அந்த அரசு இணையதளங்கள் காட்டும். அதனூடாக நீங்கள் வேலைகளை தேடக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை அதிலே சந்தேகங்கள் ஏற்படுமாக இருந்தால் எம்முடைய குழுவினருடைய உதவிகள் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எம்மை வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொள்ளலாம். அது இலவசமானதாகத்தான் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு யூடியூபிலே நாங்கள் அதை வெளியிடுவதை தவிர்க்கலாம் என்று சொல்லி முடிவெடுத்திருக்கின்றோம். அது உங்களுக்கு உயர்தரமான ஒரு சேவையை நாங்கள் வழங்க வேண்டும். அதிலே சிறிய அளவு தரக்குறைவு இருக்குமாக இருந்தாலும் கூட அப்படி ஒரு சேவையை வழங்குவதை விட தவிர்ப்பது சிறப்பாக இருக்கும் என்பதன் காரணத்தினாலே தற்காலிகமாக அந்த வேலைவாய்ப்பு செய்திகளை வழங்குவதை நிறுத்தி இருக்கின்றோம். ஒருவேளை நூறு சதவீதம் உங்களுடைய தனிப்பட்ட வியாபார தளங்களிலே உங்களுக்கான வேலையாட்கள் வேண்டும் அப்படி என்று சொல்லி ஒரு தேவை இருக்குமாக இருந்தால் அதை நீங்கள் நம்மிடம் வழங்கினால் நாங்கள் அவற்றை பிரசுரிக்க தயாராக இருக்கின்றோம். சில வேளைகளிலே உங்களுக்கு தமிழ் வேலையாட்கள் தேவைப்படலாம். இங்கே தமிழர்கள் தாராளமாக இருக்கிறார்கள். அப்படி இருந்தால் நீங்கள் நம்மை தொடர்பு கொண்டால் இலவசமாகவே உங்களுடைய வேலைவாய்ப்பு விளம்பரங்களை நாங்கள் இதிலே பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கின்றோமே தவிர்த்து அரச இணையதளங்களிலே வருகின்ற வேலைவாய்ப்பு செய்திகளை இனி உடனுக்குடன் நாங்கள் வழங்குவது சாத்தியமில்லாததாக இருக்கும். இது உடனுக்குடன் என்று நான் சொல்லுகின்ற போது நேயர்களே, இதை கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்பே நாங்கள் நிறுத்திவிட்டோம். ஆனால் தொடர்ச்சியாக நேயர்களிடமிருந்து அதற்கான கோரிக்கைகள் வாட்ஸ்அப் ஊடாக வந்த வண்ணம் இருக்கின்றது. ஆனால் தர முடியாத ஒரு சூழல் இருந்திருக்கின்றது. ஆகவே அனைவருக்கும் இதை இந்த இடத்திலே நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். புரிதலுக்கு நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம்.